75 ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் சேவையில் ஸ்ரீ விசாலம் சிட் ஃபண்ட் லிமிடெட். 1 லட்சம் முதல் 1 கோடி வரை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 11ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 புதன்கிழமை ஆவணி மாதம் 26ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், நல்ல நேரம் எது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்துடன் இணைந்து பெருமையுடன் வழங்கும் தின rasipalan, இன்றைய rasipalan, இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல மாலை 6:07 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதுக்கப்புறம் மேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் மாலை 6:07 வரைக்கும். அதுக்கப்புறமேல் மரண யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். அஷ்டமி திதி இரவு 7:22 வரைக்கும் இருக்கு. அதற்கப்புறம் மேல் நவமி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் மாலை 6:07 வரைக்கும். அதற்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக லக்ஷ்மி ஹயக்ரீவர். இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கிறேன். மேஷ ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் இந்த மட்டு, மதிப்பு, மரியாதை, ஆமா ஆமா ஒரே மரியாதை தான் பார்த்துக்கங்களேன். முதல் மரியாதை என்ன, மாமனுக்கு மரியாதை என்ன, மனைவிக்கு மரியாதை என்ன, காதலுக்கு மரியாதை என்ன. இந்த மாமனுக்கு மரியாதைங்கிறது இன்னும் படம் வரல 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 அப்படின்னு மரியாதையை நிமித்தம் கருதியாவது சில விரயங்களை செய்ய வேண்டிய அமைப்பு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள், பங்காளிகள், குலதெய்வ வழிபாடுகள், அண்ணா உங்களுக்காக தான், அக்கா உங்களுக்காக தான் அப்படின்னு சொல்லும்போது ஸ்தானத்தை உயர்த்தி பார்க்கக்கூடிய ஒரு மரியாதை மேஷராசி நேயர்களுக்காக கிடைக்கும். நீங்களும் மரியாதையை கொடுத்து பெற வேண்டிய தருணம்ங்கிறது நிறைய இருந்துகிட்டு தான் இருக்கும். Give and take policy. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். ஆமா சார், ஆமா சார், எங்க சோம்பேறிங்கெல்லாம் கை தூக்குங்க, கையை தூக்கவே சோம்பேறித்தனமா இருக்கே சார் அப்படின்னு.
உட்காந்த இடத்துல இருந்தே முடிச்சிடலாமா, இருந்த இடத்துல இருந்தே இந்த காரியத்தை முடிச்சிடலாமா, நேர்ல போகணுமா, அவ்வளோ தூரம் அலையணுமா, வேண்டாமே, கொஞ்சம் பக்கத்துலேயே பார்த்துக்கலாமே, கொஞ்சம் கிட்டத்துலேயே முடிச்சுக்கலாமே, இருக்கிறத வச்சுட்டு சமாளிச்சுக்கலாமே அப்படின்னு இந்த இருக்கிறத வச்சுக்கிட்டே சமாளிச்சுக்கலாங்கிறப்ப பற்றாக்குறைகள் எட்டி பார்க்க வேண்டிய தருணம் நிச்சயம் இருக்கும். கனவு பலித்ததே கனவு பலித்ததேன்னா கனவு பலிக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். தூக்கம் வந்தால் தானே கனவு பலிக்குது, தூக்கமே வரமாட்டேங்குது சார், ரொம்ப கஷ்டமா இருக்கு, மைண்டு ரொம்ப டல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரனுக்கே கொஞ்சம் டல் அடிக்குது, அப்புறம் உங்களுக்கு டல் அடிக்காதா? அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரை மாலை நேரத்துல 2 சந்தோஷமான செய்திகள். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய தருணம் உங்களுக்காக நிச்சயம் உண்டு. அப்போ குடுக்கல் வாங்கல் திருப்திகரமா இருக்கும். வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட வேண்டிய தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இருந்தாலும் இதெல்லாம் நல்ல குஸ்தியா தான் இருக்கும். பொருளாதாரம் பண்பட்டு நிற்க வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. சார் ஓரளவுக்கு வரவு செலவை சமாளிச்சுக்கிட்டா போதும், கொஞ்சம் கையிருப்பை பார்த்துக்கிட்டா போதும், இந்த பேங்க் பேலன்ஸு அப்படிங்கிறது கொஞ்சம் தேறிடுச்சுன்னா போதும் அப்படின்னு, இந்த பேலன்ஸு தேறிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய ஒரு நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம் அப்படின்னு உறவுகளை தன் நெஞ்சிலும் உறவுகளை உரிமைகளை தன் மனதிலும் சுமக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு உறவுக்கு கை கொடுத்து உரிமைக்காக தோள் கொடுக்க வேண்டிய தருணங்கள் நிறைய இருக்கும். சிநேகிதர்கள் சிநேகிதர்களுக்கு நடுவில் நிறைய உதவிகள் கேட்ட வண்ணம் இருப்பாங்க. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் எதிர்ப்பு ஜாஸ்தி இருக்கும். இப்போ என்ன அர்த்தம்னா போட்டி ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். அடேங்கப்பா நம்ம கிட்ட மோதுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டாங்களே அப்படின்னு ஒரு மோதல். அதே மாதிரி சின்ன ஒரு ஒரு காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை. இந்த ஜில்லுன்னு இருக்கிற உணவுப் பொருள் சாப்பிட்டுட்டாலே ஏதாவது தொந்தரவு வந்துடும். இந்த பிறகு இந்த ஜில்லுன்னு இருக்கிற லெமன் ஜூஸ், இந்த இளநீ, இந்த கரும்பு சாறு கொஞ்சம் ஜில்லுன்னு கொடுத்துட்டாங்க, கொஞ்சம் அட்டாக் பண்ணிடுச்சு அப்படின்னு இந்த அட்டாக் அப்படிங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் சில்னஸ்ல கண்டிப்பா இருக்க வேண்டிய நிலை. நமக்கு ஜில்லுன்னு இருக்கிறது கொஞ்சம் பிடிக்கும் தான். அதுக்காக ஆல் டைம் ஏசிலே இருந்தா எப்படி கடகராசி நேயர்களே? கொஞ்சம் வெயிலுக்கும் உங்க உடலை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க, கொஞ்சம் விளையாடுங்க, கொஞ்சம் ஓட ஓடியார இருங்க, கொஞ்சம் தாவி குதிங்க, எம்பி குதிங்க, உடற்பயிற்சி, மூச்சு பயிற்சி, தேகப்பயிற்சி, இதுக்கெல்லாம் கடகராசி நேயர்கள் உடம்பை கஷ்டப்படுத்தினால் இந்த காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட உபாதை அப்படிங்கிறது இருக்காது, தலைவலி இருக்காது, ஒற்றை தலைவலி இருக்காது, டென்ஷன் இருக்காது. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம், இந்த எஸ்டினா வரலாறு தானேன்னு கேட்கக்கூடிய தருணங்கள் நிறைய இருக்கும். வரலாற்று சுவடுகள், குறிப்புகள், இதை கடந்து வர வேண்டிய தருணங்கள். அதே மாதிரி இந்த கதையா அந்த கதையா, இதிகாசமா புராணமா, அடடடா இதை என்ன சொல்லியிருக்காங்க, பாஞ்சாலியின் சபதம் என்ன சொல்லுது அப்படின்னு திரௌபதி கேட்ட நியாயத்துக்கோ கண்ணகி கேட்ட நியாயத்துக்கோ இன்னைக்கு வரைக்கும் விடை இல்லை. நீங்க கேட்கிற நியாயத்துக்கு மட்டும் விடை இருக்குமா சிம்மராசி நேயர்களே? விடை இருக்காது. அப்போ யாருக்கிட்டையும் எந்த நியாயத்தையும் கேட்காதீங்க.
எந்த தீர்ப்பையும் எதிர்பார்க்காதீங்க. பஞ்சாயத்தை தள்ளி போட்டு பேசுங்க. இந்த உலகம் தப்பும் தவறுமாகத்தான் இருக்கும், அபத்தமாகத்தான் இருக்கும். எல்லாத்தையும் அனுசரித்து சகிப்புத்தன்மையுடன் இருந்தால் இன்னைக்கு நாள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்புங்கிறது சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. சகிப்புத்தன்மை இல்லை அப்படின்னா உங்களை சோதிச்சு பார்த்துருவாங்க அப்படிங்கிறது தான் சொல்லக்கூடிய விஷயம். கொஞ்சம் சகிச்சுக்கிட்டு போங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. அப்போ பிரயாணங்கள் கொஞ்சம் கொஞ்சம் சிரமமாக வேண்டிய அமைப்பு. சார் ரொம்ப கசக்குறாங்க சார், இடிக்கிறாங்க சார், உரசுறாங்க சார், இந்த கியூல ரொம்ப நேரம் காத்திருக்கிறது, நீண்ட வரிசையில காத்திருக்கிறது, கசகசன்னு இருக்கே அப்படின்னு சொல்றது, கொஞ்சம் கசகசன்னு இருக்கு, வியர்த்து விட்டுருச்சு அப்படின்னு இந்த விவஸ்தை கெட்ட தருணங்கள் அப்படிங்கிறது, இந்த விவஸ்தை அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்டு போய் தான் உங்களுக்காக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், உங்க வித்தை என்னவோ ரொம்ப பிரமாதமா தான் இருக்கு. ஆனா பாருங்க, கைத்தட்டி ரசிக்கிறதுக்கு ஆளுங்க இல்லை. நீங்க பேசுற லாங்குவேஜ் அவங்களுக்கு புரியல. உங்களை புரிந்து கொள்ளாதவர்களுடன் வலம் வர வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளின் அமைப்புல கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க என்ன சொன்னீங்கன்னாலும் புரியாத மாதிரியே இருப்பாங்க. ஏன்னா அவங்க உங்களை புரிஞ்சுக்க போறதில்ல. நீங்க அவங்களுக்காக எவ்வளவு தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னாலும் அது அவங்க மைண்ட்ல ஏற போறதும் இல்லை. தூங்குறவங்களை எழுப்பலாம் கன்னிராசி நேயர்களே, தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எக்காலத்துலையும் எழுப்ப முடியாது. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நிறைய அட்டம்ஸ், முயற்சிகள், முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். ஒரு காரியம் முடிக்கிறதுக்கு 1க்கு 4 தடவை அலையிறாப்புல இருக்கும். சர்வர் டவுனா, பவர் கட்டான், சாஃப்ட்வேர் வேலை செய்யலையாம், அப்புறம் இந்த பிறகு இந்த இது ஆள் இல்லையாம். இப்போ ஆள் இல்லைன்னா ஒரு ஆல்டர்னேட்டை கொடுத்தா பரவாயில்ல, இல்லை வேற ஏதாவது ஒரு ரெஃபரல்ல பண்ணி விட்டா பரவாயில்ல. ஆள் இல்லைங்கிறதெல்லாம் ஒரு பதிலா அப்படிங்கிற கோபம் துலாம் ராசி நேயர்களுக்கு நிறைய வரும். யாருமே இல்லாத கடையில யாருக்காகவாவது 2 டீயாவது ஆத்திடணும். இந்த 2 டீ காஃபிக்கு மேலே குடிச்சிங்க அப்படின்னா லேசாக தலை சுத்தும். இதெல்லாம் பித்தம் தான். அப்போ ஸ்ட்ராங்கான காஃபி, லைட்டான காஃபி, இல்லை ஸ்ட்ராங்கான டீ, லைட்டான டீ கொஞ்சம் மாற்றி போடுங்க அப்படின்னு இந்த டென்ஷன், படபடப்பு இதெல்லாம் கடந்து வர வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் இந்த ஆள் இல்லையா வந்துருவாங்களா, அதுக்குள்ளே நம்ம ஒரு டீ சாப்பிட்டு வந்துடலாமா, ஒரு காஃபி சாப்பிட்டு வரலாமா, கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துக்கலாம். இல்லை நம்ம நிகழ்ச்சியில இல்லை நேயர்களே, துலாம் ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க செஞ்சிட்டு இருக்க வேலையில ஏதோ ஒரு சின்ன ஒரு தடை, ஓகே இதை தள்ளி போட்டு செய்யலாம் அப்படிங்கிற தருணம் உங்களுக்காக இருக்கும். 2 முயற்சிக்கு பிறகு அந்த காரியங்கள் நகரும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை சொல்றது தான் செய்வேன், செய்யறது தான் சொல்வேன். இந்த எக்ஸ்ட்ராலாம் கேட்கக்கூடாது. கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது, நானும் வர மாட்டேன். கார்த்தி சார் கோர்ட்டுக்குள்ளவே கரெக்டாக இன்னைக்கு நாள் பலனை சொல்லிடுங்க. சந்திரன் உங்களுக்கு வாக்குஸ்தானத்துல இருக்கார். உங்க வாக்கு பெறல வைக்க மாட்டார். உங்க நம்பிக்கையை காப்பாத்திடுவார், நாணயத்தை காப்பாத்திடுவார். தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்குங்கிற ஸ்தானத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்யறதுனால பொன்பொருள் சேர்க்கைக்கு பற்றாக்குறை வராது. குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் பெரிய அளவுக்கு பார்க்கப்படும். இந்த பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டதே கருடா சௌக்கியமா, யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சௌக்கியமே. அளவோடு பழகினால் விருச்சிகராசிக்கு அனைத்தும் சௌக்கியமே அப்படின்னு எட்ட நின்று நீங்க நல்லா இருக்கீங்களா, நானும் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன்னா நீங்களும் நல்லா இருக்கீங்க, நீங்களும் குக்கா நானும் குக்கு, கிராமமும் குக்குன்னு டீசெண்டாக போயிட்டீங்கன்னா நல்லது.
இந்த ஏதாவது நக்கல் அடிக்கலாம், கிண்டல் அடிக்கலாம், இவங்களை பேசி ரேக்கிடலாம்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அம்பு அஸ்திரம் திருப்பி வரும், நீங்களும் தாக்கப்படுவீர்கள். கவனமாக இருக்கணும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரை சுறுசுறுப்பு விறுவிறுப்பு தான். First things first. அப்போ எது ரொம்ப முக்கியமோ அதை முன்னாடி பண்றது ரொம்ப நல்லது. பெரியவர்கள் இடத்துல பக்தி, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் இருக்கும். மாலை நேரம் வரைக்கும் பாருங்க, ஒரு சின்ன டென்ஷன் உங்களை நெருடிக்கிட்டே இருக்கும், வருடிக்கிட்டே இருக்கும், உங்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். ஆனா மாலை நேரத்துக்கு அப்புறம் இரண்டு சந்தோஷமான செய்திகள் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள் ஆபரண சேர்க்கை, வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்பதற்கான தருணங்கள். உங்களுக்கான மேடை உங்களை வாவான்னு கூப்பிடும். கொஞ்சம் வெயிட்டிங் லிஸ்ட்ல போய் கன்ஃபார்ம் ஆக வேண்டிய அமைப்பு. அப்போ sir phone waiting, call waiting, hall waiting, ஆளே வெயிட்டிங்னா பாத்துக்கங்களேன், அங்கேயே இருங்க, வந்துக்கிட்டே இருக்கேன், போயிடாதீங்க அப்படின்னு. ஐயோ இந்தால இப்போ விட்டோம்னா அதுக்கப்புறம் வாங்க முடியாது, நம்ம தான் அலையணும் அப்படின்னு கொஞ்சம் அலைச்சல்லாம் பொருட்படுத்தாம மெனக்கெட்டு நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய அமைப்பு. பிள்ளைகளோட உடல் நலத்திலையும் சரி, குடும்பத்துல இருக்கிறவருடைய உடல் நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காண்பதற்கான ஒரு தருணம். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை தொட்ட குறை. ஆமா சார், ஆமா சார், ஒரே குறையாவே இருக்கு சார். இந்த பாருங்க, காப்பி கூட நுரதான் ஜாஸ்தி இருக்கு, அளவு குறைவா இருக்கு. இந்த ஐஸ்கிரீம்ல கப்புக்கு அடியில கொஞ்சம் லேசா தள்ளி விட்டுருக்காங்க சார். கப்பு பார்த்தா இவ்வளோ பெருசு இருக்கு, ஆனா பாருங்க உள்ளுக்குள்ள இருக்க ஐஸ்கிரீம் இவ்வளவுதான் இருக்கு. நான் டெக்னிக்கான ஆளுங்கெல்லாம் ஊருக்குள்ள இருக்காங்க. அப்பா அடங்கப்பா, இவங்க கிட்ட எல்லாம் நம்ம பொழைக்க முடியாது சார், மெனக்கெட்டு தான் எல்லா காரியமும் செய்ய வேண்டியதா இருக்கு. இந்த மெனக்கெடுறது அப்படிங்கிறது இன்னைக்கு மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். அதே மாதிரி குறை பேசும் உலகம் இது மகர ராசி நேயர்களே. உங்ககிட்ட இருக்க குறையத்தான் அதிகம் பேசுவாங்க, நிறைய யாரும் சொல்ல மாட்டாங்க, உங்களை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, தட்டி கொடுக்க மாட்டாங்க, விமர்சனங்கள் இருக்கும், கேலி கிண்டல் இருக்கும். இதுக்கெல்லாம் செவி சாய்க்காம இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு அதுக்கப்புறம் போனீங்கன்னா காரியங்கள் ஜெயமாக வேண்டிய அமைப்பு மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. புரோக்கர்ஸ் எக்ஸ்கியூஸ், எதா இருந்தாலும் நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம, டைரக்டா டீல் பண்ணுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன்கிற ஃபார்முலா. அப்போ கொள்கைக்காக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, கொஞ்சம் சான்ஸ் கிடைச்சது இவங்களை கொஞ்சம் இப்போதைக்கு பக்கத்துல வச்சுக்க வேண்டியதுதான், என்ன பண்றது அப்படின்னு சில உறவுகளை தவிர்க்கவும் முடியாமல் தள்ளி வைக்கவும் முடியாமல் இவங்களை வேற வழி இல்லை அப்படின்னு அரவணைத்து செல்ல வேண்டிய தருணங்கள். மறப்போம், மன்னிப்போம், வாழ்வளிப்போம், ஆதரிப்போம். நமக்கும் காரியம் நடக்கணும். காரியம் பெருசா, வீரியம் பெருசா, இல்ல ரோஷம் பெருசா அப்படின்னா காரியம்தான் பெருசு. கும்பராசி நேயர்களே, ரோஷமோ வீரியமோ பெருசு கிடையாது. உங்களுடைய ரோஷத்தையும் உங்களுடைய கோபத்தையும் தூக்கி ஓரமா வைங்க, காரியத்தை பாருங்க. ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண் வையடா தாண்டவ குணை. கழுவுற மீன்ல நழுவுற மீனா இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. சார் என்ன சார் கும்பராசிக்கு மீனை பத்தி சொல்றீங்க, அப்ப மீனராசிக்கு எதை பத்தி சொல்லலாம்? மீனராசிக்கு யானை பலம்.
பசியோ சோளப்பொரி பத்துமா பத்தாது. அப்போ வரவுக்கேற்ற செலவையோ செலவுக்கேற்ற வரவை அட்ஜஸ்ட் பண்ண போக வேண்டிய தருணங்கள். யாருக்கிட்ட கேட்கலாம், எங்க அடிக்கலாம், எந்த அக்கௌண்ட்ல இருக்க ஃபண்டை எப்படி சேர்க்கலாம், பாதி கிணறு தாண்டி மீதி கிணறைய தாண்டலாமா, இல்லை ஒரேடியா ஜம்ப் அடிச்சிடலாமா, கொஞ்சம் கூச்சப்படாம கேட்டுடலாமா, இந்த ரொட்டேஷன் என்ன பாலிசி, இன்சூரன்ஸ் பாலிசி இல்லை ரொட்டேஷன் பாலிசி அப்படின்னு. சார் கையில பாருங்க எதுவும் இல்லை, வெறுங்கையிலேயே ஆனால் முழம் போட்டேன்னா பார்த்துக்கங்களேன். அதே மாதிரி கெட்டிக்காரத்தனம், புத்திசாலித்தனம், நெட்வொர்க்கு அதை பயன்படுத்த வேண்டிய தருணம். இன்னா டென்ஷன். அப்போ படபடப்பு, லாஸ்ட் மினிட்ல முடியுமா முடியாதா, பணம் வந்துச்சா வரலையா, வெந்துச்சா வேகலையா, நொந்துச்சா நோகலையாங்கிற நிலை மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவானைக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
நம்பிக்கை, நாணயம், நேர்மை, நிலையான தன்மையுடன் 75 ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் லிமிடெட். ஒன்றாக நாம் வளர்வோம். விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.